2022ஆம் ஆண்டு நமது பள்ளி சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், நமது பள்ளிக்கு தலைமை வருகை தந்திருக்கின்ற, பணியாற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு உயர் விருதான நல்லாசிரியர் விருது கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நாகையின் குரல் என்ற ஒரு பொருட்பட்டமும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுபோல நமது பள்ளிக்கு திருச்சி, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, மயிலாடுதுறை, மன்னார்குடி, நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற பகுதியிலே ஸ்ரீராம் மேலாளர்கள் ஒன்று கூடி நமது பள்ளியை தேர்ந்தெடுத்து இந்த பள்ளியை பாராட்டுகிற வகையிலும் நமது தலைமை ஆசிரியர் அவர்களை பாராட்டக்கூடிய வகையில் ஒரு எளிமையான ஒரு நிகழ்ச்சி, அது எளிமையான நிகழ்ச்சி என்று சொல்ல முடியாது, அவர்களே நடத்தினார்கள். அந்த அளவுக்கு நமது பள்ளியை தேர்ந்தெடுத்து, அது மட்டுமல்ல, நமது பள்ளிக்கு பல்வேறு குடித்தண்ணீரா இருக்கட்டும் அல்லது பாத்ரூம் சென்று போகக்கூடிய தண்ணீரா இருக்கட்டும், நமது பள்ளிக்கு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முழு கவனம் எடுத்து அனைத்து வசதிகளையும் செய்து தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நமது பள்ளி வகுப்புல சில இடங்கள் உட்கார்ந்துருச்சு. அது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுக்க போன உடனே உடனடியாக டெண்டர் விட்டு அந்த பணியும் இப்போது நடந்து கொண்டிருக்கு. நமது பள்ளிக்கு இடப்பற்றாக்குறை இருந்தது. அதையும் நமது அப்துல் அஜீஸ் அவர்கள்
நாங்க நிக்கிறோம், இங்க எடுத்து எனக்கு அனுப்பி
அவர்களிடத்திலே சொன்னோம், மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே சொன்னோம். நமது சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாலி எம்எல்ஏ அவர்களுடைய நிதியில 27,60,000 ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நமது பள்ளிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் திரைப்பட இயக்குனர் ராம அழகர் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் அஞ்சாநெஞ்சன் அவர்கள் இந்த பள்ளியை தேர்ந்தெடுத்து நமது பள்ளிக்கு வந்து சிறப்பான முறையிலே ஒரு பட்டிமன்றத்தையே நடத்தியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நமது பள்ளி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பெயர் பெற்று விளங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, நமது வேல்ட் விஷன் சார்பாக நமது பள்ளியை மாநிலத்திலே முதல் பள்ளியாக தேர்ந்தெடுத்து தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு விருது வழங்கி நமக்கு 2 ஆசிரியர்களையும் தந்திருக்கிறார்கள் வேல்ட் விஷன் சார்பாக. இப்படி பல்வேறு நிகழ்வுகள் 2022ஆம் ஆண்டுல சிறப்பை பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியிலையும் இந்த பள்ளியுடைய மாணவ செல்வங்களுடைய கல்வி வளர்ச்சியிலையும் பொதுமக்கள் மட்டுமல்ல, பெற்றோர்கள் மட்டுமல்ல, இந்த மாணவ மாணவிகளும் ஒரு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எனக்கு முன்னாலே பேசிய அஜீஸ் அவர்கள் சொன்னது போல தண்ணீர் பிரச்சனை பொழுது வரைக்கும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். பைப்பு எத்தனை பைப்பு உடையும் தெரியுமா? எத்தனை பைப்பு உடைச்சு போகுது தெரியுமா? தலைமை ஆசிரியர் அலுவலக செய்யறாரு. ஏன்னா நம்ம பள்ளி, நம்ம இடம், நம்ம பொழுதுனைக்கு அந்த